திண்டுக்கல் மற்றும் வத்தலக்குண்டுவில் கிறிஸ்தவர்களின் கல்லறை திருநாள் விழா. திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள கல்லறை தோட்டத்தில் உறவினர்களின் கல்லறைகளில் மெழுகுவர்த்தி ஏற்றியும் அலங்காரம் செய்தும் பூக்களால் மாலைகள் சாற்றியும் அலங்கரித்தனர். அதன் பின்னர் தங்கள் முன்னோர்களுக்கு பிடித்த உணவு பதார்த்தங்களை வைத்து வழிபாட்டில் ஈடுபட்டனர். இதேபோல் வத்தலக்குண்டு கல்லறை தோட்டத்தில் பங்கு தந்தை எட்வர்ட் பிரான்சிஸ், உதவி பங்கு தந்தை மதியழகன் ஆகியோர் தலைமையில் இறந்தவர்களின் ஆன்மா இளைப்பாற்றுதலுக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கல்லறைகள் மந்திரிப்பு நடைபெற்றது. தொடர்ந்து கல்லறைகளில் புனித நீர் தெளிக்கப்பட்டு கல்லறை திருநாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் ஏராளமான இறை மக்கள் கலந்து கொண்டு தங்களது முன்னோர்களிடம் பிரார்த்தனை செய்து கொண்டனர்.